Hello friends, welcome to my channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு எவ்வளோ தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் மழை வரும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு செழிப்பே தனிதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து செழிப்பாக நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. இப்போ மழை வந்ததும் பாருங்கள் இந்த இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் மழை வரவும் பூவெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வைக்கிது. இந்த செம்பருத்தி பூ கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் பூக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக செம்பருத்தி பூ கூட வச்சுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூச்செடியெல்லாம் பாருங்கள், அப்படி இலையெல்லாம் நல்லா ஒரு மாதிரி நல்லா டார்க் கலரில் வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், இது வந்து டபுள் அடுக்கு குண்டு மல்லி, பார்க்கும்போதே நல்லா சூப்பராக நல்லா குண்டு குண்டாக இருக்குது. இலையெல்லாம் பாருங்கள் நல்லா செம்மையாக வந்திருக்கு. அதுதாங்க நம்ம வந்து எவ்வளோ தான் நம்ம தண்ணி வந்து ஊற்றி ஊற்றி வளர்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சுன்னா போதும், இதுங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான் போங்க. அப்படியே சும்மா அப்படியே செலு செலு செலுன்னு. நம்ம திராட்சை செடியெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா இலையெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பார்க்கும் போதே தெரியும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இலை பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி டக்குன்னு வளருது. இந்த கொடி கொடி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்ததுன்னா டக்கு டக்கு டக்குன்னு வந்து வளர்ந்து வந்துடுதுங்க. நல்லா பெருசாகவே வந்து வளர்ந்து வந்துருச்சு. இந்த நாலு நாளையில் பார்த்திங்கன்னா இங்கேருந்து அவ்வளோ ஹைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருச்சு. நம்ம டெய்லி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது பார்த்தோம்னா அப்படியே சும்மா கொஞ்சமாக தான் பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்கும். ஆனால் மழை வந்துச்சுன்னா அப்படியே வளர்ச்சியே வந்து பார்த்திங்கன்னா வேகமாக இருக்குது. சூப்பராக வளர்ந்து வந்துருச்சு பார்த்திங்களா. அதுதான் நம்ம வந்து இயற்கையோடைய மகிமையே இதுதாங்க. எவ்வளோ தான் நம்ம வந்து தண்ணி நம்ம நிறைய ஊற்றினாலுமே அஞ்சாறு தூறல் வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், மழை வந்ததும் அப்படியே சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா புதுசு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா கொழுந்து துளிர் விடுது பாருங்கள். இந்த செம்பருத்தி பூ செடி கூட பார்த்திங்கன்னா சரியாக வராமல் இருந்துச்சு. இப்போ இந்த மழை வந்ததும் இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா மொட்டு வச்சுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.